Hello guys, welcome to your channel. இன்றைக்கி தரமான ஒரு ஃப்ரண்ட்டில் இனிமேல் டவுன் வச்சுட்டோம் கைஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து பாருங்கள். வெயிட் வெயிட் வெயிட், வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களை கருத்து சொல்லுங்கள். ஸ்டார்டிங் எண்டிங்கில் ஸ்கிப் பண்ணாதீங்க கைஸ், பொறுமையாக பாருங்கள். தரமான சம்பவம் இருக்குது. பீக்கில் மட்டுமே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஏழு கில்லு போடுவேன். இது வரைக்கும் நம்ம ரெண்டு டவுன் வச்சு கில்லு கிளியர் பண்ணிட்டோம் கைஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு like and share and comment பண்ணிட்டு போயிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல நண்பா, ஒரு லைக் கொடுத்தனா உன்ன மாரி இருக்கக்கூடிய இந்த வீடியோ பிடிச்சமான இருக்கிற கண்டக்ட் அவங்கக்கிட்ட போய் சேரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாரு நண்பா, அது போதும் நண்பா. சரி, காலையிலேயே மேட்ச் வந்துட்டோம். பயங்கரமாக பசிக்குது, என்னதுன்னு தெரில. கப்பில் என்ன கொட்டி வச்சுக்கிறானுங்க மஞ்சள் கலரில் ஜிகி ஜிகின்னு. வாய் திறந்து கொஞ்சம் லேட்டாக ஊற்றின்னு போய்டுவான். ஊற்றி அடா டேய் இத்து போனவங்கள மெடிக்கிட்டு குத்துச்சுட்டு பின்னாடி என்ன விட செல்ல குட்டி என்ன ஸ்கோப் அடி பிளான் பண்ணானோ தம்பி சைலண்ட்டாக வந்து பார்க்குறாங்க. டேய் ஆரஞ்சு கலர் சொக்கா உன்ன மாதிரி நான் எத்தனை பேர் பார்த்துருப்பேன் பைத்தியக்காரன் பையில. என்ன வச்சுக்கிறான் மெடிக்கிட்டு எஸ்எம்ஜி. சரி ஏதோ பரவாயில்ல, ஏதோ ஒன்று கொஞ்சம் நஞ்சம் வச்சுக்கிறான் இப்போ தம்பி. சரி அங்கேருந்து சும்மா வேகமாக மின்னலோட ஃபாஸ்ட்டாக வந்தா உள்ளே கிராஸ் ஃபயரு. சரி நம்ம உள்ளே நுழைஞ்சா கொட்டை ஏற்றுருவானுங்களான்னு தெரியலையே. சரி கொஞ்சம் யோசிச்சு தான் அவங்கள அடிக்கணும், இல்லைன்னு நம்ம மண்டையாக பேத்துருவானுங்க போல இது முன்னாடி எனிமி. இல்லை இந்த டுப்பு டுப்பு கன்று எவன்டா கண்டுபிடிச்சி அதை தூக்கின்னு தூக்கின்னு வந்துடுறானுங்க. டே அட்டட்டே தம்பி ரா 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 ரெண்டு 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 அட டே அட தம்பி அதுக்குள்ளே ஓட்டாங்க. வாழை இல்லைங்களா என்னன்னு தெரியல, ஜிகி ஜிகின்னு ஓடிங்கிறான். எங்கே தான் எங்கே வந்தான் தோக்குறான். டே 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 பின்னாடி எந்த தற்கொலை நாய் அடிக்குது பின்னாடி. டே இருடா அட பைத்தியக்காரனை என்னத்தரா வச்சுங்கிற. ஏகே ஸ்னைப்பர் பிளேயரு அத்தானே பார்த்தேன். M A two B A K S S M A two B M A two B என்ன கரம்னு தெரியல. அதுக்குள்ளேயே பார்த்தா பின்னாடி ஒருத்தன் செல்லா குட்டி எங்கே இருக்கிற நம்ம கில்ல மேலே கிளியர் பண்ணுவோம், எல்லாம் எவனோ ஓசைகள் ஏற்றுருவான். போடே கில்ல கிளியர் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அஞ்சு கிலோ ஆயிடுச்சு. என்ன எவ்வளோ தானே அஞ்சு பேர் தான் எனக்கு வேறு எவனுமே காணுமே இந்த இடத்துல. இதோ பின்னாடி அட்டா பாவி எஸ்கேஎஸ் விட்டுந்தானே தலை ஹெல்மெட் கேட்டின்னு இருக்கும். அட்டா பாவி அவங்க மங்குஸ் கொண்டியா உன்னை வெட்டாமல் மண்டா போடுற தக்காளி வாயா. எஸ்கேஎஸ் வச்சு ஒன்ட்டா படிக்கிறான் நம்ம மண்டா பையில. ஏசிஐடி எஸ்கே சார் நான் சரியாக கவனிக்கலையே. சரி காஷ் எதுவும் மிஸ்டேக்கு பார்த்துக்கலாம். ஏய் நம்மளுக்கு ஒரு சிப்பு கிடச்சிச்சின்னா சிப்பு வாங்கி போட்டுடலாம். டேய் சல்லாக்குட்டி எவன்டா அவன் எஸ்டே தூக்கி எம் சிக்ஸ்டீன் தூக்கின்னு வரது. டே மண்டியா டே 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 இரு இரு செல்லாக்குட்டி டவுனு போடே. நம்ம செல்லக்குட்டியால் நம்மளுக்கு ஒரு சிப்பு ஒன்று கிடச்சிச்சு, போடு வெட்டு. நாம் இன்றைக்கி கிட்டத்தட்ட எத்தனையோ வெட்டு விட்டுருப்போங்க, மூணு எட்டு நாலு எட்டு சிப்பு போட செம்ம தரமான பீக்கில் மட்டும் ஏ கிலோ காசு. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாரு நண்பா. பீக்கில் ஒரு ஏ கிலோ போட்டாச்சு, சிப்பு போட்டாச்சு, கன் அப்டேட் பண்ணியாச்சு. இனிமேல் தரமான சம்பவம் இருக்குது, வாங்க போகலாம் ஸ்ட்ரெயிட்டாக. சரி பீக்கை எத்த விட்டு காலி பண்ணாதான் முடியுது. பீக்கில் அவ்வளோ தான் முடியுதுன்னு இருபத்தி ஏழு அளவு இருக்குது. ஆ இருபத்தி ஆறு அளவு இருக்குது மொத்தம் என்னோட சத்து.
பைக்கில் இருந்தவனுங்க எல்லாம் ஒருத்தனை கூட காணும், மேலே ஓட்டானுங்களா? இதுக்கு முன்னா அப்படியே டாப்பு டாப்புன்னு டவுன் ஆகிடுவானுங்க. இப்போ என்ன பண்ணானா கடைசி இந்த குட்டி ஜோன் வரைக்கும் முப்பது பேர் இருக்கிறானுங்க, சத்தாகிறானுங்க. அப்படியே கீழே ஃபேக்ட்ரிக்கு வந்தால் ஒரு செல்லக்குட்டி கீழே வந்து இப்போ தான் மேலே வரான். அவனுக்கு தரமான ஒரு ஹெட்செட் போட்டு டவுன் வச்சு படுக்க வச்சாச்சு. வாயிலே குத்தி தம்பியை கில்ல கிளியர் பண்ணி விட்டுடலாம். போட்டு விட்டு பொட்டாக்கு. சரி, என்ன விளையாட்டு வச்சுக்கிறான் இவனும் அதே தானே வச்சுக்கிறானா? நாலு மெடிக்கிட்டு எஸ்எம்ஜி. நான் ஃபேக்ட்ரியில் போகலாம். ஃபேக்ட்ரியில் எவனா இருப்பான், எவனா இருந்தாலும் வாடா, கத்திலே வெட்டுவேன் பட்டாக் பட்டாக்குன்னு. ஏங்க இங்கே ரெண்டு டியோ பையன் இது ஏ இல்லை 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 இவனுங்க ரெண்டு பேரும் வேறு வேறு ஸ்குவாடு போல். இவனுக்குள்ளே அச்சின்னு மாறானுங்க. நம்ம பூந்து குறுக்கில் பூந்து ஓசி இழுத்துருவோம். செல்ல குட்டி கொஞ்சம் வெளியே வாடா. நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நெஞ்சு இவன் ஏன் பேக் அடிக்கிறான்? ஆ ஆ அது டேய் அவனை அடிக்கிறது உனக்கு பொறுக்கலையாடா, நீ ஏன்டா வந்து சத்தாய்க்கிற பின்னாடி வந்து? உன்னும் பேச்சுக்கு நான் வந்தேண்ணா, நீ ஏன் என் பேச்சுக்கிற மண்டை அரை மாட்டியா? டேய் உன்னால ஒரு கில்லு போச்சுடா டேய். சரி நம்ம கில்லு எடுத்துக்கலாம். அவன் கில்லு வாசி கில்லு போட்டுருப்பான். அநேகமாக லாஸ்ட்டாக அவன் ஒருத்தனாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். சரி இங்கே தற்கொலை நாயாச்சு. சரி எங்கிறான்? டேய் பற்றிக்கிற பிள்ளை பற்றிக்கிற பிள்ளை எங்கே இருக்கிறான்? வெளியே வாடா வெளியே வாடா. முன்னா நான் முன்னால் தானே எனக்கு கில்லு வச்சு உன்னை வெட்டாம விட மாட்டேன். போட சும்மா டமக்கு. லெவல் த்ரீ வெஸ்ட்டு, ரெண்டு மெடிக்கெட்டு, கிங்ஃபிஷரு, டபுள் பிஸ்டலு. இதை வச்சு நீ மேப்பு ஃபுல்லாக சுற்றிக்கிறான் போல இருக்குங்க. பெரிய ஆள் தான். சரி நான் மாட்டில் ரிவ்யூ பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே ஒருத்தன் வந்துட்டான். டேய் நான் ஹார்ட்லேயே ரிவ்யூ பண்ணலாம் வந்து சோலோ ஸ்கோர்றா. சரி எவனோ ஒருத்தன் ரெண்டு பேர் பக்கத்தில் இருந்தானே வராங்களான்னு பார்த்தேன். இவன் அநேகமாக அங்கே அடி வாங்கினான், அவனாக தான் இருப்பானோ. அதே மாதிரி தான் இருந்தேன். சரி அங்கேருந்து பார்த்தா காயின் பிடிச்சிட்டு கொஞ்சம் திரும்பி போகலான்னு பார்த்தா ஒன்பது பேர் இருக்கிறானுங்க அலைவில். தம்பி ஏகே வச்சு வட வேக வேகமாக வராருப்பா. ஜெய ஒன்று வெட்டாம விட மாட்டா அப்படின்னு சும்மா பயங்கரமாக வராருங்க. வால்லாம் போட்டு மூமெண்ட்லாம் கொடுத்து தம்பி பைப்பில் ரொம்ப பயங்கரமாக வராருங்க. ஒரு வேளை அடிச்சிருவானோ, கொஞ்சம் பயமாக தான்டா இருக்குது. பரவாயில்ல போட்டங்க. லவ் ஹெல்மெட்டு பாயிங்கில் கறி சட்டி மாரி க தள்ளியே கவுத்து வந்துட்டுக்கிறான். நான் பார்த்தியா மண்டை பணம் கொட்டை சும்மா மண்டை மேலே அடிப்பேன். சே சேட்டா டா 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 அட்டா அடவே இண்டா அதுக்குள்ளே ஒருத்தன்ட்டான் நோத்தான் எங்கேருந்துடா வந்துட்டே பைப்பில் டே இட்ரா தரவிட்டே பத்திக்க பைப்பில் நீக்கு மகனை உன்னை மண்டை மேலே வச்சு படுக்காம விட படுக்க வைக்காம விட மாட்டேன். இவன் எங்கெங்க வர்றான்? டேய் தம்பி எங்கடா வர்றா? டே நில்றா, டே டே நில்றா, டே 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 கக்குஸ்வாயா மண்டசிமையா டே நில்றா. இவன் டே லாஸ்ட்டு பீஸ் நின்று அடிக்கிறாடி. லைக்கே போட்டாங்க ஐஸ் அவன். சரி அங்கேருந்து வேற எங்கன்னா போயிட்டு ஒரு கொஞ்சம் லூட் அச்சின்னு போகலாம். என்ன நினச்சான்? ஏவுச்சி நம்மளுக்கு ஏவுஜின்னாலே நம்மளுக்கு ஆகாது.
சரி அங்கேருந்து ஃபேக்ட்ரி டவுன் என்ன இருக்கிறான்னு பார்த்துட்டு வெல்டிங் மிஷின் சைடு பார்த்துட்டு ஹஷன் இருக்குது கன்ஃபார்மாக என்ன செல்லக்குட்டி இருந்தாலும் இருப்பானுங்க போகலான்னு போனேன். பத்தங்க பத்தம் கூட காணோம். சரி வேறு எவனாக்கே இருந்து எவனோ வரான்னு பாடான்னு அப்படி யோட்டி இதெல்லாம் தெரிகிறதா? ஒன்றும் தெரியலை, எவனுமே காணோம். என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டான் ஒத்தனோட காணோம். மொத்தம் கரெக்டாக வந்து ஒரு ஸ்குவாடாக இல்லை டியோ டியோ இருக்கிறானுங்களான்னு தெரில. என்னோட சேர்த்து ஆறு பேர், என்ன இல்லாமல் அஞ்சு பேர் இருக்கிறானுங்க கரெக்டாக. ஒரு ஸ்குவாடு ஒரு சோலோ பீஸா இல்லை டியோவா என்னன்னு தெரில. சரி போவோம் ஃபேக்ட்ரி உள்ள. ஆ வெளியே கிராஸ் ஃபயர் அட்டி செம்ம மாட்டினீங்கடி, வாங்கிட்டு வரட்டா வரட்டா. முட்டை போச்சு நெசுக்கிற மாதிரி நெசுக்கு நெசுக்கு நெசுக்கிறேன்டா வரேன்டா. ஏன்னா நெசிடுவாங்கன்னு தெரியல. நான் ஒத்தாரெலாம் ஓடிக்கிறேன். அவனுக்கு நாலு பேர் இருந்து ஆளுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுக்கு தானே நான் காலி. எங்கிறான் செல்ல குட்டி? ஓ அதுக்குறானுங்க. கையில் என்னென்ன இருக்குதோ மொத்தத்தையும் தூக்கி போட்டுக்கிறானுங்க. ப்ளூ பிரேக்கர் என்னென்ன இருக்குதோ கையில் கிடைக்குதோ மொத்தத்தையும் தூக்கி போடல அப்படிங்கிறானுங்க. இதான் வந்துட்டு செல்ல குட்டி. என்ன பச்சை வெடியை பாடுறீங்க? இருடா உனக்கு மிளகா வெடி போடுறேன். நீ பச்சை வெடி போட்டிங்கன்னா நான் மிளகா வெடி போடுறேன், அவ்வளோதான். டேய் என்ன ஒன்றும் பார்க்கலைங்க. பார்த்துட்டான் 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 அடிக்கிறான். பார்த்தோன்னே அடிக்கிறானுங்க. ஒத்தனை இவன் டவுன் வச்சிட்டேன். அந்த தம்பி அவன் அங்கேயே நிற்கிறான், அவன் அங்கேயே நிற்கிறான். அவன் இப்போ ஆள் படிக்கிறானே. அவன் டீம்மேட் ரிவ்யூ பண்ண வர வரான். முதல்ல கில்லை கிளியர் பண்ணுவோம். அப்புறமா இவன் இந்த பக்கம் வரத்துக்குள்ளே இவன் கில்லை கிளியர் பண்ணிட்டோன்னு வச்சு இவன் ஈஸியாக அடிச்சிடலாம் ஏறி. இப்போ அவன் வந்துட்டாங்க டீம்மேட்டு. சரி தரா உனக்கோசரம் மிளகா அடி வாங்கிட்டு வந்துக்கிறேன், இந்தா வச்சுக்கோ, அத்ததை வச்சுக்கோ. ஓட்டாங்க, மிஸ் ஆகிட்டாங்க. ஏறி அவன் மூஞ்சிலே போகிறான் வர்றேன். வேறு வச்சுக்கடா. அடா போகிறான், அங்கேயே நின்றுச்சு. மூஞ்சில் போய் அடின்னு பார்த்தேன். சரி அடுத்த மேட்ச்சில் ட்ரை பண்ணுவோம். டே டே அட்டா பாயில லெவல் ஃபோர் வச்சுட்டு இருந்தீங்க, தப்பிச்சிங்க. இல்லைன்னா வெங்காயம் மோக்கம் என் தலையிலே கேட்டி கொடுத்துருப்பாங்க. நான் ஒருத்தருக்கிறான் கருமம். என்னடா கன்று வச்சு அடிக்கிறட்டு ஹெட்ஷாட்ரா நூற்றி ஐம்பது ரூபா எவ்வளோடா கொடுக்குறது உனக்கு டேமேஜ். தற்குறி நாயை செத்து போய் தொலையாண்டா. அடா டேய் இன்னும் வாட்டி அடிக்கிற சாவே மாட்டேன்ற. டே டே இருறா, ஒரு ஒரு செகண்ட் கேப் விட்றா. ஏன்னா பச்சை வெடி உருட்டி விட்டுருப்பாரு உள்ள. மஞ்சள் வெடி பச்சை வெடி எதுனா தீக்கி தகவல் மாதிரி வாழ வாடினா கிரானைட் குக் பண்ணுறாங்க. மாட்டினா நீ தக்காளி பேஞ்சு எடுத்துருவான். டேய் கிரானைட்டை குக் பண்ணுற ஏறி மண்டையா உனக்கு தலை மேலே கொத்துறான். எங்கடி வர கிரானைட் குக் பண்ணுற? இவன் சோலா பீஸு இன்னும் ரெண்டு பேர் எங்கிறானுங்க தெரியலையே. ஏ செல்லக்குட்டினா அடா டேய் இவ்வளோ மேட்ச் முடியிற கேட்டால் லூட்டு அடா லூட்டாக கேட்குது லூட்டு. உனக்கு லூட்லேயே அமுச்சிட்டேன்டா, லூட்டாக ஆகிட்டேன் போ. ட்ரைகான் வச்சு ரெண்டு பேர். டேய் இவன் டீம்மேட்டா? இவனை ஸ்குவாடு அட்டப்ப வேற ஒரு ஸ்குவாடு தரமாங்க. மொத்தம் எத்தனை கிலோ? பதினெட்டு கிலோ. தரமான ஒரு பையா கைஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஹால்னு போட்டுங்க. ரெகுலராக காலைலங்கிட்ட ஷார்ப்பாக ஏழு மணிக்கு வீடியோ போட்டுருவோங்க கைஸ். பாய்.